ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம சோம்பேறி சிக்கன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நீங்களும் ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்திருக்கேன். தக்காளி ஒரு ஈக்குவல் குவான்டிட்டி ரெண்டு எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு தேவையான அளவு. இப்போ எல்லாமே இப்போ வந்து மேரினேட் பண்ணிக்கலாம். பாருங்கள், அறுத்து வச்சுருக்க பெரிய வெங்காயம் போட்டுக்கிறேன். அடுத்து தக்காளி கொஞ்சம் நல்லா நல்லா கையில் நல்லா பிழிஞ்சு இது பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நீங்கள் இன்னும் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ரா வேணாலும் போட்டுக்கலாம், ரெண்டு கூட போட்டுக்கலாம். டேஸ்ட் சூப்பராக தான் இருக்கும். இப்போ வந்து பொடி ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் தூள் நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். தனியாத்தூள் நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து வந்து சீரகம், மிளகு அரைச்சி வச்சுருக்க பொடி ஆட் பண்ணிக்கிறேன். ரோ ரோஸ்ட் பண்ணி வச்சது அதுவும் ஆட் பண்ணிக்கோங்க. தனித்தனியாக இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து கல் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கல் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இது இது கொஞ்சம் மஞ்சள் போட்டுக்கோங்க. நான் இதிலே வந்து ஆயில் இதிலே கொஞ்சம் விட்டு போகிறனால வணக்கிறதுக்காக இது யூஸ் பண்ணல. அதே மாதிரி தயிர் இருந்தாலும் ஆட் பண்ணுங்கள். தயிர் இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா வேண்டாம். இப்போ இதை நல்லா மேரினேட் பண்ணி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதும், ரொம்ப நேரம் கூட தேவையில்லை. இப்போ நான் கொஞ்சம் எண்ணெய் ஸ்ப்ரெட் பண்ணிக்க போனேன். நான் கொஞ்சோண்டு இதிலே எண்ணெய் விட்டுக்கோங்க. எவ்வளோ வேணுமோ அது இப்போயே விட்டுக்கோங்க. நான் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விடுறேன். ஏன்னா சிக்கன் ஆல்ரெடி எண்ணெய் இருக்குது. ஸோ அதனால் எண்ணெய் கொஞ்சமாக தான் விட போகிறேன். விட்டு கொஞ்சம் நேரம் மேரினேட் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பாட்டம் போட்டு நீங்கள் குக் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணால் தான் அந்த டேஸ்ட்டு அந்த எசன்ஸ் நல்லா இறங்கும். எல்லாமே இது என்னென்னா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம செய்வோம். யூஸ்வலாக எல்லா குழம்பும் நம்ம செஞ்சுட்டு மிக்ஸ் இது பண்ணுவோம். இது வந்து மிக்ஸ் பண்ணிட்டாவே நம்ம அவ்வளோதான், டோட்டலாக நம்ம கடாயில் போட்டு அப்படியே மேரினேட் பண்ணி அப்படியே வணக்கிறது தான். ஸோ நீங்கள் அதனால் ஈஸியாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். சோம்பேறி சிக்கன்றதுக்கு தகுந்த மாதிரி நல்லா டேஸ்ட்டும் சூப்பராகவும் இருக்கும். நீங்களும் ஒரு டைம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த டைப் ஆஃப் மசாலா இருந்தாலும் உங்களுக்கு என்ன கன்வீனியன்ட் அது மாதிரி போட்டுக்கலாம். கரம் மசாலா இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி எல்லாமே போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் கடாயில் பாருங்கள், இப்போ அப்படியே போட்டுக்கிட்டேன். எண்ணெய் கூட ஊற்ற ஆல்ரெடி ஊற்றிருக்கனால இப்போ போட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா மூடி வச்சு மூடி வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்து நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா சூப்பரான சோம்பேறி சிக்கன் ரெடி ஆகிடுது. ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்திக்கெல்லாம் சூப்பராக இருக்கும், சாதத்துக்கே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா டைப் ஆஃப் இதுக்கும் சூப்பராக இருக்கும். ஃப்ரை மாதிரி டேஸ்ட்டு. நல்லா மூடி வச்சு மூடி வச்சு நல்லா வேக வச்சு வைங்க. இறக்கிறதுக்கு முன்னாடி நான் கொத்தமல்லி தழை கருவேப்பிலை நீங்கள் இந்த டைம்லேயும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் முன்னாடி மேரினேட் பண்ணும் போதும் கொத்தமல்லி தழை கருவேப்பிலை போட்டுக்கலாம். அவ்வளோதான், சுவையான சோம்பேறி சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும் டேஸ்ட். Thank you.